இன்னைக்கு நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம். வைதிகாலுடைய சிரேஷ்டமாக இருக்கிற மகனியர்களுடைய சன்னிதானத்தில் நம்ம நாம சங்கீர்த்தனத்துக்கு இன்னைக்கு அத்தாரிட்டியாக இருக்கிற சவுத் இந்தியாவில் இன்றைக்கி பஜனை நடக்கிறதுன்னா மருதாநல்லூர்னு தஞ்சாவூர் ஜில்லாவில் இருக்குது. அந்த மருதாநல்லூர் சத்குரு சுவாமிகள் பரம்பரை சத்குரு சுவாமிகள் வந்திருக்கார். 7வது பீட்டாதிபதி. அவள் தான் அத்தாரிட்டி இந்த பஜனைக்கு. அதனால் அவளே இங்கே வந்து இந்த உற்சவத்தை நடத்தி கொடுக்க போகிறா. நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம். அதுக்கு எல்லாத்துக்கும் மேலே இந்த சீதைக்கு எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விவாகம் இன்னைக்கு வைதிக பூர்வமாகவும் பாகவத சம்பிரதாயமும் ஒன்றா சேர்ந்து அங்கே கைங்கரியம் பண்ணக்கூடிய பாக்கியம் நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. அது குருநாதருடைய கிருபை, ஆச்சாரியாருடைய அனுகிரகம், ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ணமான கிருபை, தாயாருடைய அனுகிரகம். அதனால் கிடைச்சது. எல்லாரும் வந்துட முடியாது. அதனால் நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம். இந்த பஞ்சமியில் தாயாருக்கு ராமனுக்கும் சீதா ராம விவாகம் நாளைக்கு நடக்க போகிறது. வைதிக கர்மா எப்படி பண்ணணுமோ அப்படி அழகாக பண்ணுறதுக்கு எல்லாரும் வந்திருக்கா. விசேஷமாக இருக்கிற மகா வித்வான்கள்லாம் வந்திருக்கா. இது மாதிரி பஜனை சம்பிரதாயத்துக்குன்னு சத்குரு சுவாமி தலைமையில் அடியார்கள் நாங்கள்லாம் வந்திருக்கோம். அதனால் நம்ம எல்லாருமா சேர்ந்து பகவானுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய பாக்கியம். விசேஷமாக நம்ம ஊர்லேருந்து மங்கள வாத்தியம் உட்பட நாதஸ்வர வித்வான்கள்லாம் வந்திருக்கா. எல்லாரும் அழிச்சுன்னு வந்திருக்கா. ஆமாம், இங்கே பகவானுக்கு பிரசாதம் தளிகை பண்ணுறதுக்கு உள்பட எல்லாம் அங்கேருந்து தான் விசேஷமாக இந்தியாவிலேருந்து பிரத்யக்ஷமாக எல்லாம் நடக்கிறது. அதனால் நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம். எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிப்போம். ஆமாம், இதை வந்து உற்சவத்தை நடத்துறது பாரதிய மக்களாக இருக்கிற பாரத தேசத்தை சேர்ந்த டிவோட்டீஸ், நேபாளில் சேர்ந்த டிவோட்டீஸ். அதனால் எல்லோரும் சேர்ந்து நடத்துறதுனால we are very much fortunate to have Sita Rama Vivaham in Janakpuri on tomorrow. அதனால் நம்மெல்லாம் we are all very much blessed. எப்போதுமே ஒரு நாம சங்கீர்த்தனத்தோடு தான் இந்த விவாகங்கள்லாம் ஆரம்பிக்கணும். வைதிகா சங்கல்பம் பண்ணிவிட்டா அதனால் நம்ம ராமனை ஒரு பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு கீர்த்தனையை ராமனுக்கு நிவேதனம் பண்ணிவிட்டு பாக்கி எப்படி நடக்கணுமோ அதுபடி நடக்கிறது. ஆமாம், அடுத்து ஹோமங்கள்லாம் நடக்க போகிறது, விசேஷ ஹோமங்கள்லாம். அதனால் எல்லாருமா சேர்ந்து பகவானுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடிய பாக்கியத்தை பத்ராச்சலத்திலேருந்து விசேஷமாக அர்ச்சகா வந்திருக்கா பாருங்க. பத்ராச்சலங்கிறது ரொம்ப இன்னைக்கு பத்ராச்சல ராமதாசர் இல்லைன்னா பஜனை சம்பிரதாயமே கிடையாது. ஜெயதேவர் இல்லைன்னா, அஷ்டபதி இல்லைன்னா பஜனை சம்பிரதாயம் கிடையாது. நாராயண தீர்த்தர் இல்லைன்னா பஜனை சம்பிரதாயம் கிடையாது. ஆழ்வார்கள் இல்லைன்னா பஜனை சம்பிரதாயம் கிடையாது. அதனால இன்னைக்கு கலௌஹ கலேஹே தோஷணிதே ராஜன்னு அஸ்திக்கேகோ மகான் குணா கீர்த்தனாதி ஏவ கிருஷ்ணஸ்ய முக்தபந்த பரம் ரஜேதுன்னு கலவு கன்மஷ சித்தானாம் பாபத்ரவ்யோபஜீவினாம் விதிக்கிரியா விஹீனானாம் கதிஹி கோவிந்த கீர்த்தனம்னு சொன்னார் அவர். அதனால கோவிந்தான்னு ஒரு தடவை சொன்னா போருமே, எல்லாராலையும் சொல்லணும்னா அது ராமன் அனுகிரகம் பண்ணாதான் நாக்கில் ராமராமா வரும். வந்தவா எல்லாரும் சொல்ல போகிறோமா? எத்தனை ஜென்மால புண்ணியம் பண்ணியிருக்கிறோமோ அவள்லாம் பண்ண போகிறா. அதனால் ராமதாசருடைய கீர்த்தனைகள் தான் இன்றைக்கி பஜனை சம்பிரதாயத்தில் நிறைய இருக்குது. திவ்யநாம சங்கீர்த்தனமாக இருக்கட்டும், பஜனை ஆரம்பமே ஜெய ஜானகி ரமண ஜெய விபீஷண சரண ஜெய சரோருக சரண ஜெய தீன கருணான்னு ராமதாசருடைய தோடை மங்கலம் தான் ஆரம்பம். அதனால் நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம். இந்த ராமனுக்கு ஒரு கீர்த்தனையை நம்ம சமர்ப்பணம் பண்ணிட்டு அவளுடைய உத்தரவோட மேற்கொண்டு.
காந்தஸ்மரணம் நம பார்வதீபதயே. கோபிகா ஜீவனஸ்மரணம். சத்குரு மகாராஜ் கி, ஜகத்குரு சங்கராச்சாரிய சுவாமி கி, ஆஞ்சநேய பகவான் கி.
கோதண்ட மண்டிதகரம் கமலாயதாட்சம் சீதா சீதா சமாஸ்ருத புஜம் ஜகதாம் சரண்யம் ஆஜானுபாகும் ராமம் ஆஜானுபாகும் அமரார்ச்சித பாத பத்மம் பீதாம்பரம் ரகுவரம் சரணம் பிரபத்யே. சரணம் பிரபத்யே. வைதேகி ரமணம் விபீஷண விபும் விஷ்ணுஸ்வரூபம் ஹரிம் விஸ்வோத்பத்தி விபத்தி போஷணகரம் வித்யாதரைஹி அர்ச்சிதம் வைரித்வம்சகரம் விரிஞ்சி ஜனகம் விஸ்வாத்மகம் வியாபகம் ராமம் விஸ்வாத்மகம் வியாபகம் வியாச நாரத் ஆங்கீரச நாரதாதி வினூதம் ராகவம் வந்தாமகே. நாரதாதி வினுதம் வந்தாமகே ராகவம்.